அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சாய் சதுரத்தினுடைய ஒரு பக்கம் கொடுத்துருக்குறாங்க, அதனுடைய ஒரு மூலை விட்டமும் கொடுத்துருக்குறாங்க. சாய் சதுரத்தினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். சாய் சதுரத்தினுடைய ரெண்டு மூலை விட்டங்களும் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணிடலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு பக்கம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ பக்கம் வந்து நாலு பக்கமும் சமம் சாய் சதுரத்தில், அதனால பத்து சென்டிமீட்டர் அப்படியே எழுதிக்கிட்டோம். ஒரு மூலை விட்டம் பன்னிரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை பன்னிரெண்டில் இந்த இடம் வந்து ஆறு, இது ஆறு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி ஒரு இந்த ஒரு பகுதியை மாத்திரம் எடுத்துக்கிடுங்க. இது ஒரு பிதாகரஸ் தேற்றத்தின்படி இது ஒரு செங்கோண முக்கோணம், இது ஆறு சென்டிமீட்டர், இந்த கர்ணம் பத்து சென்டிமீட்டர். அப்போ இந்த அடிப்பக்கத்தினுடைய அளவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? பிதாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போ இது பன்னிரெண்டுல பாதி ஆறு ஸ்கொயர் கூட்டல் இது டி ஒன் அப்படின்னாக்கி இது டி டூவில் பாதி, சரிதானா? அப்போ D two by two whole square, இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதை கண்டுபிடிக்கணுங்கிறதுனால D one by two whole square equal to இங்கே பத்து ஸ்கொயர், அப்போ நூறு கழித்தல் இந்த ஆறு ஸ்கொயர் அங்கே போகும்போது என்ன வரும்? முப்பத்தி ஆறு கிடைக்கும். இதிலிருந்து இதை கழிங்க அறுபத்தி நாலு. அப்போ இதை எப்படி எழுதலாம்? எட்டு ஸ்கொயர்னு எழுதலாம். D two by two whole square வந்து எட்டு ஸ்கொயர்னா டி டூ பை டூ வந்து எட்டு. நமக்கு டி டூ தேவைப்படுது. அப்போ டி டூ அப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு அந்த பக்கம் போகும்போது எட்டையும் ரெண்டையும் நம்ம பெருக்கும்போது பதினாறு சென்டிமீட்டர் கிடச்சிருது. இப்போ டி டூ கண்டுபிடிச்சிட்டோம்னா என்ன செஞ்சிடலாம்? இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்படியே அப்ளை பண்ணிடலாம். அப்போ சாய் சதுரத்தினுடைய பரப்பு அரை, டி ஒன் ஏற்கனவே கணக்கில் கொடுத்துட்டாங்க, பன்னிரெண்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. டி டூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் பதினாறு சென்டிமீட்டர்ன்ட்டு. அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ஆறையும் பதினாறையும் பெருக்குவோம். ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி மூணு, ஒரு ஆறு ஆறு மூணு தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.